ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ தான். ரேஷன் அரிசியில் எப்படி இந்த மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு மல்லிகைப்பூ மாதிரி ரொம்ப சாஃப்டான இட்லி பண்ணலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரேஷன் அரிசி வந்து வெள்ளையாக இருக்காது. நம்ம அந்த அரிசியை வந்து வெள்ளையாக மாற்றலாம். அது எப்படி மாற்றி நம்ம இட்லி பண்ண போகிறோம்னு தான் பார்க்க போகிறேன். நான் வந்து மூணு கப்பு ரேஷன் அரிசி எடுத்துருக்கிறேன், புழுங்கல் அரிசி. அது கூடவே மூணு கப்பு வந்து இட்லி அரிசி. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கலர். இட்லி அரிசியோட கலர் பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்குது. அந்த ரேஷன் அரிசி கலர் பாருங்களேன், நல்லா மஞ்சையாக இருக்குது. தூசி அவ்வளோ தூசியாக இருக்குது. இதை வந்து நம்ம நல்லா கழுவிக்கலாம். நல்லா ஆறு ஏழு வாட்டி நல்லா அலசி நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துட்டேன். கழுவி எடுத்ததுக்கப்புறம் இது வந்து நைட்டு தான் நான் ஊற வைக்கிறேன். பத்தரை மணிக்கு நைட்டு தூங்க போக முன்னாடி நல்லா கழுவி ஊற வச்சுட்டேன். அரிசியை வந்து ஊற வச்சாச்சு. உளுந்தை வந்து ஊற வைக்கல. உளுந்தை வந்து நான் காலையில் ஆறரை மணிக்கு எழும்பும்போது ஊற வச்சுருவேன். சரியா? அரிசி மட்டும் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் அந்த அரிசி வந்து நல்லா ஊறும்போது அந்த கலர் வந்து வெள்ளையாக மாறும். வெந்தயமும் ஊற வச்சுட்டேன். இப்போ உளுந்தை மட்டும் ஊற வைக்காமல் அப்படியே நான் வைக்கிறேன். நாளைக்கு காலையில் வந்து நம்ம இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த நாள் ஆயிடுச்சு பாருங்கள். காலையில் வெந்தயம் நல்லா ஊறிடுச்சு. உளுந்தில் நம்ம இன்னுமே தண்ணி ஊற்றலை. இப்போ வந்து உளுந்தை கழுவி தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி அரிசியை பாருங்களேன். நேற்று நைட்டு எப்படி இருந்தது? வெள்ளை கலரில் இருந்துச்சா? இந்த மாதிரி இல்லவே இல்லை பாருங்கள், மஞ்சள் கலரில் இருந்துச்சு. நல்லா ஊற விட்டோன்னா நம்மளுடைய ரேஷன் அரிசி வெள்ளையாக மாறிடுங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சோன்னா அரிசி புளிச்சு போயிடும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்தோமா புளிக்கவே புளிக்காது. காலையில் ஒரு வாட்டி கழுவிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் உளுந்தையும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற போட்டு எடுத்தாச்சு. என்னுடைய அரிசி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெள்ளையாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எம்ம எப்போவுமே இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அரைக்க வேண்டியதான். நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா அரிசியை தான் ஃபஸ்ட்டு அரைப்பேன். ஏன்னா வந்து உளுந்தை செகண்ட் தான் அரைப்பேன். அப்போ தான் வந்துட்டு உடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோன்னா கலர் மாறாது. இல்லை நம்ம ஃபஸ்ட்டு உளுந்தை அரைச்சிட்டோன்னா எனக்கு என்னமோ அந்த உளுந்தோட கலர் லைட்டாக மாறுற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு அரிசி அரைப்பேன், அதுக்கப்புறமா உளுந்து அரைப்பேன். அரிசி அரைச்சி முடிஞ்சதும் வெந்தயம் ஊற வச்சுருக்கேன்ல, அதை தனியாகவே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஓட விட்டுருவேன் நான். அப்போ தான் வெந்தயம் வந்து நல்லா அரையும். வெந்தயத்தை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுலேயே உளுந்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சோன்னா நமக்கு சூப்பரான மாவு கிடைக்கும். மாவு பாருங்களேன், வெள்ளை கலரில் இருக்குதா? உளுந்து அதுக்கு மேலே அதுவும் வெள்ளையாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் உப்பு போட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரே பாத்திரத்தில் வச்சேன்னா பொங்கி நல்லா ஊற்றிடும் வெளியில். அதனால் வந்து ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி வைப்பேன் நான். அந்த மாதிரி ரெண்டு மா பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ மாவு பாருங்களேன், நைட்டு டிஃபனுக்காக எடுத்துருக்கிறேன். எப்படி பொங்கி வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு மாவு இட்லியெல்லாம் பஞ்சு மாதிரி வருங்க, நல்லா வெள்ளையாக இருக்கும். கண்டிப்பாக ரேஷன் அரிசி வாங்கினீங்கன்னா அது வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள். இட்லி தோசை கூட நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீலக்கடலோட என்னையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.